வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லையில் வரும் செப்டம்பர் மாதம் 3 நாட்கள் பிஎன்ஐ கொண்டாட்டம் நடத்தப்பட உள்ளதாக அதன் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பிஎன்ஐ நிர்வாக இயக்குநர் முகமது ரியாஸ், தலைவர் டாக்டர் கோபாலகிருஷ்ணன் கூறியதாவது: பிஎன்ஐ அமைப்பானது தொழில் முனைவோர்களுக்கானது. உலகம் முழுவதும் 40 ஆண்டுகளாக இந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. நெல்லை மாவட்டத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக பிஎன்ஐ செயல்பட்டு வருகிறது. பிஎன்ஐ சார்பில் செப்டம்பர் மாதம் 26, 27, 28ஆம் தேதிகளில் நெல்லை டவுன் வர்த்தக மையத்தில் தென் தமிழகத்தில் முதன்முறையாக பிஎன்ஐ கொண்டாட்டம் நடைபெற உள்ளது. இங்கு 120 ஸ்டால்கள் அமைக்கப்படுகின்றன. சிறந்த தொழில் முனைவோருக்கு விருது வழங்கப்படுகிறது. பிஎன்ஐ தேசிய நிர்வாகிகள் கலந்து கொள்கின்றனர். தமிழகத்தில் பிஎன்ஐ உறுப்பினர்கள் 15,000 பேர் இதில் பங்கேற்கின்றனர். தமிழகம் மட்டுமின்றி கேரளா பிஎன்ஐ உறுப்பினர்களும் பங்கு பெறுவர். பொதுமக்களுக்கு அனுமதி இலவசம். இதில் பிஎன்ஐ தேசிய தலைவர் ஹேமு தலைமை வகிக்கிறார். சிகே குழுமத்தின் சோகோ ராஜேந்திரன், தண்டபாணி போன்ற தொழிலதிபர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர்கள் கூறினர். பேட்டியின் போது பிஎன்ஐ நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
என்னென்ன பிஸ்னஸ்லாம் நடக்கு, இன்னும் கூட நம்ம எப்படி கொலாபரேஷன் வைக்கலாம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் இருக்கும்.
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இது மாதிரி எதுவும் உண்டா?
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து இல்ல. சார் வந்து கேட்டாங்க இல்லையா, பப்ளிக் இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு வந்து சொல்லிட்டு. இப்ப நார்மலா பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து கன்சியூமர்ஸ் தான். ஏதாவது ஒரு ஜாமான் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா சரியான தரமான பொருளை வாங்கணும், தரமான சேவையை வாங்கணும். இப்ப பிஎன்ஐ அப்படிங்கிறது ஒரு உலகத்தரம் வாய்ந்த நிறுவனம் அப்படிங்கிறதுனால இதுல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாரும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிசினஸஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லணும்னா திருநெல்வேலியில இருக்கக்கூடிய தனிஷ்க் வந்து எங்களுடைய பிஎன்ஐ மெம்பர் தான். அப்போ தனிஷ்க்னாலே வந்து தரம் தான், டாட்டாவோட ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால. இப்போ அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஸ்டால் வந்து போடும்போது அதுல special discounts, special offers, special coupons வரக்கூடிய அந்த பப்ளிக்கு நம்மளுடைய மெம்பர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பெரிய பெரிய ஃபர்னிச்சர் மார்ட் வந்து நம்ம கிட்ட மெம்பர்ஸா வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஹோம் அப்ளையன்சஸ் கம்பெனிஸ் எல்லாம் வந்து நம்ம கிட்ட மெம்பர்ஸா வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஸ்டால்ஸ் போடும்போது ஸ்டால்ஸ்ல பப்ளிக்காக வந்து ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் அந்த 3 நாளும் வந்து நிறைய வந்து போடுவாங்க. அதுல பப்ளிக் வந்து நிறைய வந்து பெனிஃபிட் ஆகிக்கலாம். அட் the same time ஒரே டைம்ல எல்லா கடைகளையும் ஒரே டைம்ல எல்லா நிறுவனங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு சான்ஸும் வந்து கிடைக்கும். இதை தாண்டி பிஎன்ஐ அப்படிங்கிறது ஒரு நிறுவனம் எப்படி தொழில் முனைவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பை இந்த டியர் 4 சிட்டி நம்ம திருநெல்வேலி மாதிரியான சின்ன சிட்டிஸ்க்கு எப்படி கொடுத்துருக்குது அப்படிங்கிறதையும் நீங்க அந்த இடத்துல பார்க்கலாம்.
இந்த கொண்டாட்டத்தின் போது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.